அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே.
நண்பா தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். ஸோ விஷயம் என்ன அப்படின்னா வந்து கரூர் சம்பவம் வந்து 3 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க நடந்து. ஸோ 3 வாரம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ சனிக்கிழமை, அதாவது 3வது சனிக்கிழமை வந்துருச்சு. எல்லாரும் என்ன கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்கன்னா, தளபதி விஜய் வந்து எப்போ கரூர் போவாங்க அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு 2 விஷயத்தை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா வந்து கரூரில் பாதிக்கப்பட்ட ஃபேமிலிக்கு வந்து தளபதி விஜய் வந்து 20 லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார் இல்லைங்களா? அது வந்து இன்றைக்கி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் மூலியமாக வந்து பணத்தை வந்து அவங்க ஸ்ட்ரைட்டாக அவங்க பாதிக்கப்பட்ட மக்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து போட்டிருக்காங்க. மொத்தம் 41 பேர். ஸோ 41 பேர் இறந்து வந்தாங்க. ஸோ 41 பேருக்கும் கொடுக்கணும். அதில் 39 பேருக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஏன் 39 பேருக்கு கொடுத்துருக்காரு, ஏன் 2 பேர்த்துக்கு கொடுக்கல அப்படின்னா வந்து அந்த 2 பேரில் வந்து பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. ஸோ யார் அக்கௌண்ட்டுக்கு போடணுன்ட்டு, ஏன்னா 2-3 பேர் வந்து எனக்கு போடணும் எனக்கு போடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, அப்பா தங்கச்சின்ற மாதிரி. ஸோ அந்த 2 பேருக்கு மட்டும் போடாமல் மீதி 39 பேருக்கு போட்டிருக்காங்க. அந்த 2 பேரில் வந்து பிரச்சனை சால்வ் ஆன பத்துக்கு அந்த அவங்க 2 பேரோட அக்கௌண்ட் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ தளபதிக்கு வந்து எதிராக தான் வந்து டைரக்டர் அமீர், நடிகர் அமீர், ஸோ அவர் பேசிகிட்டு இருந்தார். அவர் வந்து ஆல்ரெடி திமுக கட்சிக்கு ஆதரவாக தான் இருப்பார். ஸோ திமுக ஆதரவாக தான் வந்து பேசிகிட்டு இருக்கார். விஜய்க்கு எதிர்ப்பாகவும் தான் பேசிகிட்டு இருக்காரு. மக்கள் வந்து ஒரு நடிகர் பின்னாடி போகக்கூடாது அப்படி இப்படின்னு வந்து பேசிகிட்டு தான் இருந்தார். ஸோ அதனால் வந்து விஜய் ஃபேன்ஸும் வந்து கலாய்ச்சிட்டு தான் இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்ஜிஆர் வந்து தளபதி போல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு வாள் அப்படின்றது வந்து அண்ணான்ற ஒரு ராஜா கையில் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ ஒரு புது வாள் கிளம்பி இருக்குது அப்படின்னு வந்து வாள் அப்படின்றது வந்து எம்ஜிஆர் ஒப்பிட்டு வந்து தளபதி விஜய் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மனுஷன் வந்து அப்பப்போ விஜய் வந்து எதிர்த்தும் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு ஆதரவாக அப்படி பேசுகிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு தளபதி ஃபேன்ஸ் வந்து என்ன சார் வேறு மாதிரி எப்போ பேசுனீங்க, இப்போ வேறு மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தளபதியை வந்து எதிர்த்து பேசின நிறைய பேர் வந்து இப்போ லைட்டாக அப்படி மாறி பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா தளபதிக்கு வந்து இந்த விஷயத்தில் சப்போர்ட்ன்றது மக்கள் மத்தியில் இருந்துட்டு இருக்கு. பாதிக்கப்பட்ட மக்களே வந்து சண்டைக்கு போயிடுவாங்க போல். இப்போ நம்ம சண்டை போகிறதெல்லாம் கிடையாது. அந்த பாதிக்கப்பட்ட ஃபேமிலியில் உள்ள மக்கள்கிட்ட போய் விஜயை பற்றி பேசினா அவங்க வந்து அவ்வளோ நல்ல விதமாக சொல்கிறாங்க. இவங்க என்ன தான் வந்து கொஸ்டின் வந்து வேறு மாதிரி வந்து ஏதாவது ஒரு நெகட்டிவாக கேட்டாலுமே கூட அவங்க சண்டைக்கு வர அளவுக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து தளபதி மேலே வந்து அவங்க அன்பாக இருக்காங்க. ஸோ அமீர் வந்து இந்த மாதிரி மாறினதில் வந்து எந்த ஒரு விஷயமும் கிடையாதுங்க. ஏன்னா மக்களோட மனநிலை அப்படின்றது வந்து அவருக்கு வந்து புரிஞ்சிருக்கு. இன்னும் ஒரே ஒரு விஷயம் தான் நடக்கலை. அந்த விஷயம் என்னென்னா, தளபதி விஜய் வந்து கரூருக்கு போகிறது அது மட்டும்தான். அதுக்கு தான் வந்து பர்மிஷனுக்காக அலையால அலைஞ்சிட்டு இருக்காங்க. அது இப்போ வரைக்கும் கிடைக்கல. அது கிடைச்சிச்சுன்னா அடுத்த செகண்ட் வந்து தளபதி வந்து போயிடுவார். என்ன ஏதுன்னே தெரியாமல் அவன் அவன் வாய் இருக்கேன்ட்டு அவன் உருட்டிட்டு இருக்க வேண்டியது. உங்கள் அண்ணன் இன்னும் போகல, விஜய் அண்ணன் ஏன் போகலன்ட்டு. அவர் பர்மிஷனுக்கு அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் அலைஞ்சிட்ருக்காரு. அது இன்னும் கொடுத்த பாடு கிடையாது. அது கொடுத்துட்டா அவருக்கு போகிறதுல எந்த ஒரு ஆட்சேபணமும் கிடையாது. கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாளில் வந்து போக தான் போகிறாரு. ஸோ இதுதாங்க விஷயம். ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத தளபதி ஃபேன்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.